Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மர் டைமில் நீங்கள் சரக்கு அடிப்பீங்களா? அப்போ உங்களுக்கான ஆபத்தான செய்தி தான் இது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆல்கஹால் மற்றும் கோடைக்கால வெப்பம் ஆகிய இரண்டுமே ஆபத்தான கலவை. பொதுவாக மது அருந்துவது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுவும் கோடைக்காலம் எனும்போது அது உங்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தலாம். வெப்பமான கோடை மாதங்களில் நீங்கள் எவ்வளவு மது அருந்துகிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். வெப்பநிலை உயரும் போது உங்கள் உடல் மிக விரைவாக நீரிழப்பிற்கு ஆளாகலாம். இது ஆல்கஹால் செயலாக்கத்தை கடினமாக்குகிறது. இதன் விளைவாக கோடை மாதங்களில் நீரேற்றமாக இருப்பது முக்கியம் மற்றும் நீரிழப்பு ஏற்படுவதையும் தவிர்க்க உங்கள் ஆல்கஹால் உட்கொள்ளலை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியம். இது குமட்டல், தலை சுற்றல், சோர்வு போன்ற பல ஆபத்தான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். வெப்பமான காலநிலையில் அதிகமாக மது அருந்துவது வெப்ப சோர்வு அல்லது வெப்ப பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும். நீரிழப்பு காரணமாக வெப்ப சோர்வு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு நபர் பலவீனம், மயக்கம், குமட்டல் பிரச்சனைகளுக்கும் ஆளாகலாம். மிகவும் தீவிரமான நிலையான வெப்ப பக்கவாதம் சுய நினைவின்மை, மூளை பாதிப்பு மற்றும் சில நேரங்களில் மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். வெப்பமான காலநிலையில் ஆல்கஹால் உங்கள் உடலை குளிர்விப்பதை மிகவும் கடினமாக்குகிறது. இது வெப்ப சோர்வு அல்லது வெப்ப பக்கவாதத்தை உருவாக்கும் அபாயத்தையும் மேலும் அதிகரிக்கும். நிறைய தண்ணீர் குடிப்பதன் மூலம் நீரேற்றமாக இருக்கலாம். நேரடி சூரிய ஒளியில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். கூடுதலாக இடைவேளை எடுத்து முடிந்தவரை நிழல் அல்லது குளிரூட்டப்பட்ட அறைகளில் இருக்க முயற்சி செய்யுங்கள். கோடையில் மது அருந்தினால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆல்கஹால் உங்கள் உடலில் இருக்கும் இயற்கையான சூரிய பாதுகாப்பை குறைக்கலாம். இதனால் சரும பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. வெயிலின் தாக்கம் வலியை உண்டாக்கும் மற்றும் பிற்காலத்தில் உங்கள் தோல் புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தையும் அதிகரிக்கும். ஒவ்வொருவரின் உடலை பொறுத்து ஆல்கஹால் வித்தியாசமாக பாதிக்கிறது. இந்த கோடை காலத்தில் நீங்கள் குடிப்பவராக இருந்தால் நீரேற்றத்துடன் இருப்பது மற்றும் உங்கள் மது உட்கொள்ளலை கட்டுப்படுத்துவது முக்கியம். ஆல்கஹால் உடலின் நீரிழப்பு விகிதத்தை அதிகரிக்கிறது. இது வெப்பமான காலநிலையால் மேலும் அதிகரிக்கலாம். நீர் இழப்பு, தலை சுற்றல், குமட்டல், சோர்வு போன்ற அறிகுறிகளுக்கும் இது வழிவகுக்கும். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க மதுபானங்களுடன் தண்ணீரை குடிப்பதும் மது அருந்துவதை கட்டுப்படுத்துவதும் அவசியம். உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ வெப்பச்சோர்வு அல்லது உஷ்ண பக்கவாதம் போன்ற அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள். வெப்பமான காலநிலையில் மதுபானங்களை குடிப்பது ஆபத்தானது. உடல் நல ஆபத்துக்களை பற்றி விழிப்புடன் இருப்பது மற்றும் உங்களை பாதுகாத்து கொள்ள நடவடிக்கை எடுப்பது மிகவும் முக்கியம். நீங்கள் எவ்வளவு மது அருந்துகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். நீரேற்றமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்க நேரம் ஒதுக்குங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.